ஜியோ நிறுவனம் அதன் ரீசார்ஜ் கட்டணத்தை சுமார் 25% வரை உயர்த்தியுள்ள நிலையில் அதிருப்தி அடைந்த பொதுமக்கள் பலரும் தங்களது ஜியோ நம்பரை வேறு நெட்வொர்க்கிற்கு போர்ட் மாற்றி வருகின்றனர். அதன்படி தனது ஜியோ நம்பரை போர்ட் மாற்றிய வாடிக்கையாளர் ஒருவரை தொடர்பு கொண்ட ஜியோ அதிகாரி ஏன் ஜியோ நம்பரை போர்ட் மாத்துறீங்க என கேட்டதற்கு கொதித்தெழுந்த அந்த வாடிக்கையாளர் ஜியோ அதிகாரியுடன் பேசிய விஷயங்கள் வைரலாகி வருகிறது.
எங்கள் காசு ரீசார்ஜ் பண்ணாதான் நீங்கள் கோடீஸ்வரன் ஆக முடியும். அம்பானிக்கு வருமானம் வரும், இல்லைன்னா வருமா சொல்லுங்க?
புரியுது புரியுது.
யாரோட பணங்க? எதுக்கு அந்த அளவுக்கு ஆடம்பரம் நீங்கள் பண்ணிக்கோங்க, இல்லைன்னு சொல்ல. எங்களுக்கு விலை ஏற்றி தான் நீங்கள் ஆடம்பரமாக பண்ணணுமா? எவன் காசு சொல்லுங்க? இந்திய கவர்மெண்ட்டும் உங்களை கேட்கறது இல்ல, வாரி வாரி கொடுக்குறாங்க. யாரும் கேட்கறதுக்கே நாதி இல்லை. அப்படிதான் நினச்சின்னு இருக்கீங்க ஜியோ கம்பெனி. பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக உங்கள் கம்பெனி வந்து திவால் ஆக போகுது. இது என்னோட சாபமாகவே விட்றேன், பார்த்துக்கோங்க. கடவுள் கண்டிப்பாக தண்டனை கொடுப்பாரு ஜியோ கம்பெனிக்கு. நெட்வொர்க் எல்லாமே மாற போகிறாங்க சார். சத்தியமாகவே இந்தியாவில் பூராமே நெட்வொர்க் ஜியோலேருந்து எல்லாமே மாறணும். நாங்களே இதெல்லாம் பொதுமக்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா, எல்லாருமே ஜியோலேருந்து மாறிடுங்கன்னு சொல்லிட்டு நாங்களே விளம்பரம் படுத்துவோம். ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு எல்லாத்துலேயுமே. எங்களுக்கு பிஎஸ்என்எல் கம்பெனி வந்து டவர் ஒழுங்காக கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, நாங்கள் அதை தான் யூஸ் பண்ணுவோம் இனிமேல்.
புரியுது சார், புரியுது.
புரியுதுங்களா? கண்டிப்பாக இதோட எழுச்சி கண்டிப்பாக போராட்டங்கள் வெடிக்கும், பார்த்துக்கோங்க.
Yes sir.
ஏன்னா இருக்கிற கம்பெனி எல்லாமே உங்களால் ஒழிஞ்சுது. இப்போ வந்து நீங்கள் தான் ஒரே கம்பெனின்ற ஒரு இதை வந்து உருவாக்கணுன்றதுனால மோனோபோலியை உருவாக்கணும், காம்படிஷனே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் இஷ்டத்துக்கு ஏத்துறீங்க. யாரை கேட்டுங்க ஏத்துறீங்க? ட்ராயை வந்து மதிக்கிறீங்களா சொல்லுங்க? எங்களுக்கு வந்து பழையபடி கொடுங்க. 100 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு செகண்டுக்கு ஒரு பைசா அந்த மாதிரி கட்டாகிறது கொடுங்க. நாங்கள் ஏன் ஃபிக்ஸ்டாக ஒரு அமௌண்ட் ரீசார்ஜ் பண்ணணும்? எங்கள் விருப்பம். நாங்கள் மொத்தத்தில் 100 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணுறோமோ அதுக்குண்டானது மட்டும் நாங்கள் கால் பேசிக்கிறோம். எங்களுக்கு ஃப்ரீ காலே வேணாம், ஃப்ரீ நெட்ஒர்க்கே வேணாம். நாங்கள் காசு போட்டு நெட்டு யூஸ் பண்ணிக்கிறோம், காசு போட்டு பேசிக்கிறோம். இந்த ஃப்ரீயே வேணாம். யாருங்க இந்த பிளான்லாம் கொண்டு வந்தது? ஜியோக்காரங்க தான் இதெல்லாம் கொண்டு வந்தது. இந்தியாவில் ஒழிச்சிட்டிங்க எல்லாத்தையுமே, சரிங்களா?
Sorry sir.
ம் சொல்லுங்கள், என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்கள்.
Sure sir, உங்கள் ஃபீட்பேக் வந்து நான் அப்டேட் பண்ணிக்கிறேன் சார்.
இந்த ஃபீட்பேக்கை அம்பானி சாருக்கே அனுப்புங்க.
சார், உங்களுடைய ஃபீட்பேக் வந்து நான்
இந்த ஃபீட்பேக்கை வந்து அம்பானி சாருக்கே அனுப்புங்க. நானும் கால் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், சோசியல் மீடியாலாம் ஸ்ப்ரெட் பண்ணுறேன், சரிங்களா?
ஷூர் சார், கண்டிப்பாக சார்.
மொத்தத்தில் ஜியோ கம்பெனி வந்து விலையை குறைக்கலன்னா எல்லாருமே வந்து போர்ட் ஆயிடுவாங்க, பார்த்துக்கோங்க. வேறு ஏதாச்சும் நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்களா?
நான் அப்டேட் பண்ணிக்கிறேன் சார். இல்லை சார், அவ்வளோதான் சார்.
ம் ஓகேங்க, thank you.
Thank you sir.